கொஞ்சம் தூக்குனா பிடிக்குது, சும்மா நிமிந்தா பிடிக்குது, ஒரு பக்கமா சாஞ்சாலும் பிடிக்குது. இப்படி பிடிக்குதுன்னா அப்போ இது உங்களுக்கான வீடியோ தான். முதுகு திடீர்னு லாக் ஆயிடுச்சா? நம்ம அடிக்கடி கேட்கிற வார்த்தை மூச்சு பிடிப்பு. ஆனா ஒரு தடவை வந்துட்டா ஐயோ மூச்சை அடைச்ச மாதிரி இருக்கும். மூச்சை இழுத்து விட முயற்சி பண்ணா உடனே வலி வலி வலிதான். ஆனா ஏன் இப்படி ஆகுது? ஒருத்தருக்கு எடை ஜாஸ்தியா இருந்தாலும் மூச்சு அடைச்சிடும். சிலருக்கு மார்புல சின்னதொரு பிரச்சனை இருந்தா மூச்சு விடுறது கஷ்டம். அதே மாதிரி சளி, ஆஸ்துமா, செரிமான கோளாறு இதனாலையும் கூட மூச்சு விட சிரமமா இருக்கலாம். ஆனா கவலை வேண்டாம், உங்க வீட்ல இருக்க மசாலா பெட்டியில நம்ம சூப்பர் ஹீரோஸ் இருக்காங்க. சோ வாங்க இப்ப டிப்ஸ் என்னன்னு சொல்லிடுறோம். மூச்சு பிடிச்சா சாதம் வடித்த கஞ்சி பிளாஸ் பெருங்காயம், சுக்கு, சூடம், சாம்பிராணி இத மூணு வேளைக்கும் வலி இருக்கிற இடத்துல தடவுங்க. மூச்சு பிடிப்பு சும்மா பறந்து போயிடும். என்னது, வாயு தொல்லையால கூட மூச்சு பிடிப்பு வருமா? பயப்படாதீங்க. அப்படி வந்தா கொத்தமல்லி, புதினா, பெருங்காயம், பனை வெல்லம் இதையெல்லாம் இடிச்சு சாப்பிட்டு பாருங்க, வாயுவும் ஓடிரும், மூச்சு பிடிப்பும் ஓடியே போயிரும். ஆஸ்துமா மற்றும் மூச்சு விடுவதில் சிரமப்படுறீங்க அப்படின்னா டெய்லி காலையில ஒரு கற்பூரவள்ளி இலையம் என்று சாப்பிடுங்க. நுரையீரல் சூப்பரா வேலை செய்யும், மூச்சு பிடிப்பும் இல்லாம போகும். மூச்சு பிடிப்பு எல்லா நேரத்திலும் நுரையீரல் பிரச்சனையால வராது. மன அழுத்தம், பயம் இதனால கூட வரலாம். இதை கவனிக்காம விட்டா பேனிக் டிசார்டராக மாறும் அபாயம் உள்ளது. இப்போ நாங்க சொல்ல போறதா கேட்டா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. நம்ம போடுற ட்ரெஸ்னால கூட மூச்சு பிடிப்பு வரும் சொன்னா நம்ப முடியுதா உங்களால? ஆமாங்க, நம்ம போடுற டைட்டான ட்ரெஸ்னால நம்ம உடம்புல உள்ள ஆக்சிஜன், கார்பன் டை ஆக்சைடு வெளியேற சிரமப்படும். அதனால கூட வரலாம். சோ பி கேர்ஃபுல் நண்பர்களே. ஆரோக்கியமா இருக்க அளவா சாப்பிட சொல்லுவாங்க. ஏன்னு தெரியுமா? ஏன்னா நம்ம சாப்பிடுற உணவே மூச்சை அடைக்கும். அதாவது அதிகப்படியான சர்க்கரை இருக்கிற உணவுகள் அனைத்தும் சிலருக்கு ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் தரும். அது நுரையீரலை வலிக்கச் செஞ்சு மூச்சு பிடிக்க வைக்கும். நம்ம உடம்புல வைட்டமின் பி டுவெல் குறைவாக இருந்தாலும் மூச்சு பிடிப்பு வரும். ஏன் தெரியுமா? ரத்தத்துல ஹீமோகுளோபின் குறைவா இருந்தா ஆக்சிஜன் சரியாக செல்லாது. அதனால தூக்கத்துல கூட மூச்சு குறையலாம். சிலருக்கு நம்ம யூஸ் பண்ற சென்ட் வாசனை, நறுமணத்தூள், ஆப்ரம் பூச்சிக்கொல்லி ஸ்ப்ரே இவையெல்லாம் கூட உடனே மூச்சடைக்க வைக்கும். இதை மெடிக்கல் டைம்ல வாசனை உணர்திறன் ஆஸ்துமா அப்படின்னு சொல்றாங்க. இந்த மூச்சு பிடிப்புக்கு பின்னாடி சில பொதுவான நோய்களும் இருக்குங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா ரத்த சோகை, ஜிஇஆர்டி, தைராய்டு சமநிலையின்மை, தூக்கத்தில் மூச்சு திணறல். சோ மூச்சு பிடிப்பு தானே அப்படின்னு அசால்ட்டா இருக்காதீங்க. வலி அதிகரிக்க அதிகரிக்க நோயின் தீவிரமும் அதிகரிக்கும். நினைவுல வச்சுக்கோங்க. தினமும் ரிலாக்ஸா ஒரு அஞ்சு நிமிஷம் சுவாசத்தை கவனிக்கிற பயிற்சி செய்யுங்க. அடுத்து மூச்சு நம் நண்பனா மாறிடும். இந்த moochu pidippu பிரச்சனையே உங்ககிட்ட வாராது. இந்த மாதிரி பல விஷயங்களை அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.